கடந்த 2024ஆம் ஆண்டு பிப்ரவரி 2ஆம் தேதி நடிகர் விஜய் அவர்கள் tamilaga vettri kazhagam என்னும் புதிய கட்சியினை தொடங்கினார். மேலும் கட்சி தொடங்கிய அதே வருடத்தில் அக்டோபர் மாதம் 27ஆம் தேதி விழுப்புரம் மாவட்டம் விக்கிரவாண்டியில் கட்சிக்கான முதல் மாநாட்டினை வெகு சிறப்பாக நடத்தினார். இதனைத் தொடர்ந்து வருகின்ற 2026ஆம் ஆண்டு நடக்கும் சட்டமன்ற தேர்தலில் விஜய் அவர்கள் யாருடன் கூட்டணி அமைப்பார் என்ற குழப்பமும் கேள்வியும் எழுந்து வந்த நிலையில் அவர் தேமுதிகவுடன் கூட்டணி அமைக்க வாய்ப்புள்ளதாக இணையத்தில் தகவல்கள் பரவி வந்தன. வருகின்ற 2026ஆம் ஆண்டு ஜனவரி 9ஆம் தேதி தேமுதிகவின் மிகப்பெரிய மாநாடு கடலூர் மாவட்டத்தில் நடக்க உள்ளதாக கட்சியின் பொதுச் செயலாளர் திருமதி premalatha vijayakanth அவர்கள் அறிவித்து இருந்தார். மேலும் அன்றைய தினம் கூட்டணி பற்றி அறிவிப்பதாகவும் தெரிவித்து இருந்தார். அதே தினத்தில் விஜய் அவர்களின் ஜனநாயகன் படமும் வெளியாவதால் இந்த இரண்டு கட்சிகளும் கூட்டணி அமைக்கலாம் என்ற கருத்துகளும் பரவி வந்தது. இந்த நிலையில் தற்போது நடிகர் விஜய் அவர்கள் கட்சியின் இரண்டாவது மாநாட்டினை மதுரையில் நடத்த திட்டமிட்டு உள்ளார். அதற்கான ஏற்பாடு தொடங்கப்பட்டுள்ள நிலையில் தனது திருமண நாளான August 25ஆம் நாள் மாநாடு நடத்த உள்ளதாகவும் அறிவித்து உள்ளார். August 25ஆம் தேதி கேப்டன் vijayakanth அவர்களின் பிறந்த நாள் என்பது இங்கே குறிப்பிடத்தக்கது. கேப்டன் அவர்கள் பிறந்த தினத்தில் மாநாடு அறிவித்து உள்ளதால் விஜய் அவர்கள் தேமுதிகவுடன் கூட்டணி அமைப்பது உண்மையாக இருக்கலாம் என்ற எண்ணங்கள் மேலும் அதிகரித்துள்ளதாக பலரும் பேசி வருகின்றனர்.